இந்த டீட்டெயில்ஸ்லாம் தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கின TET Pass Certificate செல்லாது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் மெயினாக டெட்டோட பாஸ் சர்டிஃபிகேட் எப்படி இருக்கும், ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அதே மாதிரி ஒரிஜினல் சர்டிஃபிகேட் உங்கள் கைக்கு வந்த உடனே என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணணும், என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருந்தால் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறப்ப மிஸ்டேக் வராது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதுதான் வந்து டெட்டோட ஒரிஜினல் பாஸ் சர்டிஃபிகேட். ஸோ நீங்கள் முதல்ல சர்டிஃபிகேட் எல்லாருமே வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேருந்தே டவுன்லோட் பண்ணிடலாம். ஆல்ரெடி எல்லாருமே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ டெட்டோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்த உடனே நீங்கள் மேஜராக செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களோட ஃபோட்டோ இங்கே கரெக்டாக இருக்கான்னு. ஏன்னா நீங்கள் Document Verification, அதாவது TRB எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா Document Verification கூப்பிட்றப்ப கண்டிப்பாக ஃபோட்டோ மெயினாக செக் பண்ணுவாங்க. ஃபோட்டோக்கு அப்புறம் முக்கியமாக என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேம் ஆஃப் the candidate, உங்களோட name, spelling mistake or space mistake எதுவுமே இல்லாமல் கரெக்டாக உங்களோட ஆல்ரெடி நீங்கள் வந்து கிராஜுவேட் ஆயிருப்பீங்க, டென்த் டுவெல்த் மார்க் ஷீட் எல்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ ஆதார் கார்டு எல்லாத்துலேயும் இருக்கிற ஜென்ரல் நேம் என்ன இருக்கோ அதே தான் உங்களோட TET Pass Certificateலையும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபோட்டோக்கு அப்புறம். ஸோ அடுத்தது என்ன செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா date of birth. Date of birth வச்சு தான் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ டேட் ஆஃப் பர்த்துமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி. ஸோ கம்யூனிட்டி பொறுத்து தான் வந்து உங்களோட ஜாப்க்கான ப்ரியாரிட்டி வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் TRB எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் எந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருமே கொடுத்துருப்போம் ப்ரிஃபரன்ஸில். ஸோ கம்யூனிட்டி வந்து உங்களோட TET Pass Certificate இருக்க கம்யூனிட்டி தான் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லேயே இருக்கா கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் மெயினாக என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் லாங்குவேஜ் நீங்கள் என்னென்னலாம் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த TET எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. தென் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா உங்களோட TET Pass Certificateல ரெண்டு மேஜர் சைன் போட்டிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர் TRB போர்ட்லேருந்து போட்டிருப்பாங்க, இன்னொன்று சேர் பர்சன் போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ல இருந்த சைன். ஸோ இதே இந்த மாதிரி சிமிலர் சைன் தான் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் இஷ்யூ. ஸோ இந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்களுக்கு பாஸ் ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அப்போ டவுன்லோட் பண்ண சர்டிஃபிகேட். ஸோ அதே மாதிரி டேட் ஆஃப் இஷ்யூ கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து TET Pass Certificate வாங்கிட்டீங்கன்னா அதில் வந்து லைஃப் லாங் வேலிடிட்டி இருக்குது. ஸோ டேட் ஆஃப் இஷ்யூ கரெக்டாக இருக்கான்னு செக் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்ட். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் எதுக்கு நீங்கள் செக் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதே தான் இந்த TET Pass Certificateும் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு Document Verification போகிறப்ப கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ TRB எக்ஸாம் எழுதுறீங்க, ஸோ அதுக்கான எஃபர்ட் போட்டு கிளியர் பண்ணிட்டு Document Verification போகிறப்ப இந்த சிம்பிள் மிஸ்டேக்ஸ்னால உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்காம போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை செக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.